ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா மாராந்தை அப்படிங்கிற இடத்த தான் பார்க்கிங்க. மொத்தம் இதில் வந்து ஒரு இருநூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை ஒன்பது லட்சம், ஒரு சென்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபாய். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tirunelveli இருந்து செங்கோட்டை, அதாவது பாபநாசம் தென்காசி குற்றாலம் வழியாக செங்கோட்டை போகக்கூடிய ஃபோர்வே நால்வழிச்சாலை, அந்த தேசிய நெடுஞ்சாலையில் நேஷ்னல் ஹைவேஸில் என்ஹெச் ரோட்டில் தான் மாராந்தை இருக்குதுங்க. இந்த மாராந்தையிலிருந்து சுமாராக ஒரு ஐந்து ஐந்தரை கிலோமீட்டர் கட்டிங் ரோட்டில் இந்த இருநூற்றி நாற்பத்தி ஐந்து ஏக்கர் நல்ல ஒரு செம்மண் நிலமாக இருக்கிறது. இதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சோலார் போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு காணிக்கிறேன். ஸோ அவங்க சோலார் போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக நியரஸ்டாக வந்து உங்களுக்கு எஸ்எஸ் வந்து ஏபிஎஸ்எஸ் அமைஞ்சிருக்கும். இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா நான்கு கையெழுத்தல் அப்படின்னு அவங்க தரப்பில் எங்களுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதனுடைய லீகல் பார்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. இடம் உங்களுக்கு மட்டும் பிடிச்சிருந்தால் இதனுடைய லீகலுக்கான காரியங்களை வந்து நாங்கள் செய்து தரோம். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு விருப்பமானால் நாம் விலையும் கூட நம்ம பேசிக்கலாம். ஃபிக்ஸட் ரேட்டு இல்லை, கண்டிப்பாக ரேட்டில் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் உண்டு. விவசாயத்துக்குனாலும் பயன்படுத்தினால், விண்டு ஃபார்ம்னாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம், சோலார் போடுறதுக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விண்டு ஃபார்ம் சோலார் ரெண்டுக்குமே உங்களுக்கு எஸ்எஸ் தேவை. ஸோ பக்கத்தில் வந்து சோலார் போட்டிருக்கனால உங்களுக்கு அதே வேலை வந்து இந்த லைனையும் அவுட்புட்டையும் கொண்டு அங்கே கொடுக்கலாம். ஸோ ஃபோர் வே எல்லாரும் வந்து முதல்ல இதான் பார்ப்பாங்க. ஃபோர் வேலேருந்து அந்த என்ஹெச்லேருந்து எவ்வளவு பக்கமாக இருக்குன்னு. என்ஹெச்லேருந்து உங்களுக்கு ஐந்து ஐந்தரை கிலோமீட்டர் வரும். இதில் ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர் வந்து தார் ரோட்லேயே வரும். கட்டிங் ரோட்டில் தார் ரோடு ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்னே கால் கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. ஒன்றரை கிலோமீட்டர் போடுங்க, வந்து ஒன்றரை கிலோமீட்டர் வராது. அந்த டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு மண் ரோடு.
முப்பது அடி பாதை உங்களுக்குள்ள வரும். பாருங்க, இது வந்து சோலார் போட்டிருக்க அந்த பிளான்ட்டை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. பக்கத்தில் இதனுடைய லேண்ட் அந்த மிக அருகாமையில் தான் இந்த சோலார் பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு நான் நீங்கள் வரும்போது நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இதை தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள், இடத்தை கொண்டு காணிக்கிறோம். லீகல் பாருங்கள், உங்களுக்கு ஓகே ஆனால் மேற்கொண்டுள்ள காரியங்கள் பேசிக்கலாம். Thank you.